பண தேவைகளுக்காக வர்றவங்களுக்கு ஒரு முட்டையில் அவங்க தேவைகளை எழுதி அதை நான் ஒரு உப்புக்கல்லில் வச்சு அதை தலையை சுற்றி போடணும். அதை நான் சொல்கிற மாதிரி அவங்க செய்யணும். மயானத்துலேயும் செய்யலாம், முச்சந்திலையும் போய் செய்யலாம். அதே மாதிரி வந்து இந்த
பண தேவைகள் இல்ல உடனடி பண தேவைக்கு ஏதாவது ஜின்னுடைய மந்திரம் இருந்தா சொல்லுங்க சார்.
ஜின்னோட மந்திரங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். இது வந்து அடிப்படையான மந்திரங்கள். முறையாக நம்ம செய்யலைன்னாக்கா என்ன நடக்கணுமோ அந்த மாதிரி பல விபரீதங்கள்லாம் நடக்கும். எதையுமே சரி, இப்போ எந்த ஒரு தொழிலுமே முறையாக தெரியாமல் நம்ம செய்யக்கூடாது. தெரியலைன்னாக்கா அது நமக்கு ஆபத்தில் தான் போய் முடியும். jinn மந்திரிகம்ன்றது மட்டும் இல்லை. இப்போ நீங்கள் இது எப்படி இந்த உங்கள் மதத்தை நீங்கள் முஸ்லீமு, கிறிஸ்டின்னு, இந்துக்கள் எப்படி வணங்குறாங்களோ அதே மாதிரி ஜின்னை வழிபடுங்க. ஆனால் என்ன இதில் ஒரு வித்தியாசம் மாற்றுப்பட்டு மாறுபட்டு இருக்கும்னாக்கா, ஜின்னுக்கிட்ட வந்து வேறு ஏதாவது தவறு செய்துட்டு எல்லாமே அந்த ரூம் உள்ள போகிறது வர்றதுன்னா அவ்வளோ தெரியாத போயிட்டா கூட மன்னிப்பு கொடுத்துருவாங்க மற்ற க கடவுள் மற்ற வழிபாடுகள்லாம். ஜின்னுக்கிட்ட அப்படி தப்பிக்கவே முடியாது. இப்போ நீங்கள் வேறு எதுக்கெல்லாம் பதத்துக்கு படைக்கிறோம், போகிறோம் வரோம், அதை மீண்டும் போய் நம்மளே என்ன பண்ணுறோம், எடுத்து சாப்பிட்றோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம். அப்படி ஜின்னுக்கிட்ட அப்படி நடக்காது. அதை வைக்கிறது ஒரு பொருள் நீங்கள் எடுக்க முடியாது.
cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜின்னை வைத்து நம்முடைய பிரச்சனைகளுக்கு எப்படியெல்லாம் தீர்வு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பத்தி நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக செஞ்சியிலிருந்து jinn Parthipan அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஆமாம், நல்லா இருக்கு.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து பண தேவை அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அவசர பண தேவை அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதாகட்டும், இல்லை வாடகைக்கு ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னா அதற்கு ஏதாவது எளிய முறையில நம்ம வந்து பணத்தை வர வைக்கணும், ஜின்னோட உதவியோட நமக்கு பணம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருந்தா எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாம்மா. இன்றைக்கி அவசர தேவை பண தேவைக்குன்னு ஒரு ஜுவல்லே வச்சுருந்தாலும் சரி, ஒரு இடத்து வீடு பத்திரமே வச்சுருந்தாலும் உடனே கிடைக்காது. இந்த காலகட்டத்துக்கு ஒரு ஜுவல்லே எடுத்துகிட்டு போனால் கூட ஒரு நாள் ஆக்கிடுறாங்க. இப்போ நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு தேவை, ஒரு அத்தியாவசிய பொருளுக்கு உடனே தேவைன்றதுக்காக நம்ம செய்ய வேண்டிய jinn மூலியமாக இருக்குது சில பரிகாரங்கள்லாம். அது என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன்னா இது வந்து மக்கள் ட்ரை பண்ணுறதை விட நம்ம கிட்ட வர்றதுன்னு நான் சொல்ல வேறு வேறு மாந்திரிகமாக இருந்தால் நம்ம சொல்லி அவங்களே செய்துக்கலாம். மீடியாவில் தெளிவாக சொல்லிக்கிறேன் நான். இதில் வந்து ஒன்றும் இல்லை. இதை வந்து ஒரு சிலதை தெரிஞ்சுக்கிட்டு செய்தால் நல்லது, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், ஆரம்பத்தில் ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஒரு இடம் தேவைக்காக போகிறோம்னாவே காலையில் இந்த அவரி வேர் இருக்கும். அந்த அவரி வேரில் இந்த குங்குமத்தை கரைச்சி அவங்க பேரை சொல்லி இன்னார்கிட்ட நான் உதவி நாடி போகிறேன், எனக்கு வந்து இவங்க உதவி பண்ணுற மாதிரி செய்யணும், இல்லை இவங்களுக்கு வந்து எனக்கு தேவைகளை எனக்கு வந்து பூர்த்தி பண்ணணும், ஒன்றும் ஒன்றும் தேவையில்லை. அவங்க சொத்து பத்து ஆஸ்தியை நம்ம எதுவும் கேட்க போகிறதில்ல. ஒரு அவசரத்துக்கு, ஒரு கல்விக்கோ, ஒரு ஒரு மருத்துவமனைக்கோ ஏதாவது ஒரு ஆபத்து ச போகும்போது நம்ம அந்த தெளித்து விட்டுட்டு போனோம்னா அந்த குங்குமத்தை கரைச்சி மண்பானையில் போட்டு தெளித்து விடுவாங்க. அந்த அவரி வேரில் தெளித்து விட்டுட்டு அவங்க பேரை சொல்லி மூணு முறை சொல்லி தெளித்து விட்டுட்டு நம்ம அவங்கள நோக்கி போகலாம். தலை குளிச்சுட்டு நம்ம போனோம்னாக்கா கட்டாயம் அங்கே இல்லைன்னு மறுக்காமல் அவங்க கொடுப்பாங்க. அந்த அவரி வேர் கீழே போய் செய்யணும். அந்த அளவுக்கு நிதானமாக பொறுமையாக அவங்க செய்யணும். சரிங்களா? அவரி வேரில் ரெண்டு விதம் உண்டு. ஒன்று தர்பையாக வரும், ஒன்று நார் நாராக வரும், ஒன்று நல்லா அவரி வேர். அதில் தான் செய்யணும் நம்ம. இதில் சாயம் எடுக்கிறது, அந்த நீளம் எடுப்பாங்க. அந்த நீளம் எடுக்கிற அவரி வேரில் தான் அதை செய்யணும்மா.
ஓகே. ஸோ இது எப்படி செய்யணும் சார்? இந்த கரெக்டான அவரி வேரை பார்த்து நம்ம வாங்கிக்கணும். ஸோ இந்த வாங்கின வேரை எப்படி?
வாங்கிறது கிடையாதும்மா, அது அந்த இடத்துலயே முளைச்சி நிற்கும். இப்போ காட்டுங்களில் ஆற்றுகளில் அவரி வேர் வந்து நிறைய இடத்துல வந்து பயிரே இடுவாங்க இந்த நீளம் தயாரிக்கிறதுக்கு. அந்த அவரி வேரில் தான் ஒரு மனுஷனுக்கு நல்லது செய்தாலும் நம்ம செய்யலாம், கெட்டது செய்தாலும் செய்யலாம். அந்த அவரி வேரை சுற்றி விட்டுட்டு இதே வந்து ஒரு காசு தேவைக்காக செய்யலாம், இல்லை ஒருத்தவனை கை கால் முடக்கிறதுக்காகவும் அவன் பேரை சொல்லி நம்ம ஒரு சேவலை அறுத்து விட்டோம்னாலும் அது போயிடும். பல விஷயங்கள் இருக்குது அந்த அவரி வேரில். நிறைய விஷயங்கள் செய்யலாம். இப்போ இதுன்றது கிடையாது. இப்போ ஒரு செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, கை கால் முடக்கமாக இருக்கிறாங்க, ஏந்திரிச்சே நடக்க முடியாதவங்களை கூட உடனடியாக ஏந்திரிச்சு ஒரே நாளில் நடக்க வச்சிடலாம். இது நாங்கள் செய்கிறது மீடியாவில் யாரும் சொல்கிறது கிடையாது, நீங்கள் கேட்கறதுக்காக அதை நான் சொல்லி தரேன். அந்த அவரி வேரில் அவ்வளோ ஒரு அந்த அவங்க பேரை சொல்லி நம்ம என்ன தேவைக்காக செய்கிறோமோ, ஒருத்தவங்களை வாழ வைக்கணும்னாலும் சொல்லி அதை விட்டோம்னாலும் சரி, ஒருத்தவங்களை அழிக்கணும்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோமோ நம்ம சொல்லி அதை செய்கிற தர்பையை கொடுக்கறதுல தான் இதில் இருக்குது. டக்குன்னு உடனே அவங்களுக்கு பரி பணி உண்டு கிடைக்கும் உடனே.
ஓகே. ஸோ இப்போ இந்த வேரை எடுத்து அதனுடைய குங்குமம் கலக்கணுமா? இதை எப்படி சார் இந்த ப்ராசஸ் பண்றது?
ஆமாம்மா, அதுக்கு பதிலாக ரத்தத்தை தெளிக்கணும். அது ரத்தத்தை செய்ய முடியாது. இப்போ ஒரு மக்களை பாமர மக்கள் வந்து யாரும் செய்ய முடியாது. அதனால் அது சாங்கியத்துக்கு அந்த ச குங்குமத்தை கரைச்சி அதை மேலே தெளித்து விடுவாங்க. இந்த மாதிரி என்ன இருக்குது, இப்படி செய்யணும், இந்த மாதிரி என் தேவைக்கு இது தேவை, இவங்க கிட்ட இருந்து இது கிடைக்கணும் அப்படின்னுட்டு அவங்க செய்வாங்க.
ஓகே. ஸோ இது ஒரு காரியத்துக்கு போறதுக்கு முன்னாடி செய்தா நம்ம போற இடத்துல கேட்கிற காசு வந்து கிடைக்கும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இது செய்ய வேண்டிய குறிப்பிட்ட நேரம் இல்ல நாட்கள் அப்படி ஏதாவது இருக்கா சார்?
நேரம் காலம்ன்றதெல்லாம் கிடையாதும்மா. என்ன அவங்களுக்கே அவசர தேவைதான்றாங்க. அவசர தேவைன்னும் போது நேரம் காலம் பார்த்துக்கிட்டு நம்ம இருக்க முடியாது. அதை நம்ம போய் காலையிலே எந்திரிச்சு அதிகாலையில செய்துட்டு நம்ம போகிற இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். இல்லை ஒரு ஈவினிங் டைமில் தேவைன்னாலும் அந்த டைமுக்கு போய் செய்துட்டு அதை குளிச்சுட்டு நம்ம கிளம்பி போகலாம்.
ஓகே. பொதுவாகவே இந்த பண தேவை அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஒரு தட்டுப்பாடு, ஒரு தேவைகள் இருந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம ஜின்னை வச்சு இந்த மாதிரியான பரிகார முறைகள்ல தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால இப்ப ஜின்னை வச்சு நம்மளால பணம் நம்மளுடைய தேவைக்கு வாங்க முடியுமா சார்? கிடைக்குமா கேட்டா?
கண்டிப்பாம்மா, பணம் தேவைக்கு கிடைக்குமான்னா ஒருத்தவங்களை நம்ம ஏமாற்ற போகலையே. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒருத்தவங்களை கொள்ளடிக்கணும்னு சொல்லலையே jinn. நம்ம தேவைக்கு கே வேணும், திருப்பி கொடுக்க போகிறது தானே அது. அதனால் ஜின்னை வச்சு நம்ம எல்லாமே செய்யலாம். எதுக்குன்னா நம்ம அவசரத்துக்கு கட்டாயம் உதவி பண்ணுறது ஜின்னு தான். கடவுள் கூட வழி கொடுக்குதோ கொடுக்குறதோ, ஆனால் jinn கண்டிப்பாக நமக்கு எல்லா உதவியும் செய்யும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜின்னு கிட்ட கேட்டு உதவின்னு தெரிஞ்சாவே அது கேட்காமே செய்கிறது jinn மட்டும்தான். அதை நாடி வந்துட்டாக்கா நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எப்பேற்பட்ட சூழ்நிலை, இப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கே ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டில் தான் அதை மாறும். எப்படா அதுலேருந்து தப்பிச்சோன்னு நினைக்க முடியும். புரியுதுங்களா? அந்த ஒரு செகண்டு தான், அந்த ஒரு செகண்டை மாற்றக்கூடியது தான் அந்த ஜின்னு, அந்த பூதம்ன்னுவாங்க. இப்போ யாருக்கோ ஒரு தேவை, நம்மளதே எடுத்துன்னு கூட கொடுக்க மாட்றாங்க இந்த காலத்தில். இப்போ அவங்கக்கிட்டே நம்ம வாங்கினோம்னா கூட இன்றைக்கி போராட வேண்டிய காலம் ஆகிப்போச்சு. அப்படின்ற பட்சத்தில் அந்த ஜின்னை நம்ம நினச்சிக்கிட்டு போனோம்னா கொடுக்க முடியாதுன்றவங்க கூட அந்த மனசு மாதிரி கொடுக்க வச்சிரும் ஜின்னு. வேற ஒன்றும் இல்லை, எப்பேற்பட்டவங்க கிட்டையும் நமக்கு தர வேண்டிய வந்து சேர வேண்டியதை கண்டிப்பாக வாங்கி கொடுத்துரும் ஜின்னு.
ஓகே. இப்போ இந்த பண தேவைக்காக நம்ம ஜின்ன வழிபடணும், இல்ல பூஜை பண்ணணும் அப்படின்னா, அதற்காக தனியா ஏதாவது மந்திர முறைகள் இருக்கா சார்?
இருக்குமா, அது மந்திர முறைகள் இருக்குது. அதே வர்றவங்களுக்கு நான் ஜின்னை கையிலே கொடுத்து நான் அவங்களுக்கே சொல்லி கொடுப்பேன். ஏன்னா வீட்டில் வந்து அவங்க வச்சு அந்த தொழில் வளர்ச்சிக்காகவும் பண காசு சேர்றதுக்காகவும் நன்மை நடக்கிறதுக்காகவும் அது ஒரு சில மெத்தடுகளில் அவங்க வரவங்களுக்கு அது எல்லாருமே இந்த காலகட்டத்தில் செய்ய முடியறது கிடையாது இல்லையா? இப்போது அவங்க அவங்க கவலையில் வேலையை பார்க்கவே இப்போ நேரம் சரியாக இல்லை. இப்போ வந்து இந்த தேவைகளை கேட்டு வரவங்களாம் ரொம்ப கம்மி. ஏன்னா அவங்களுக்கு தேவை உடனே ஷார்ட்டாக நமக்கு வேலை முடியணும். ஏன்னா அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி மீறி கேட்குறவங்களுக்கு அதை நாங்கள் சொல்லித்தரோம்.
ஓகே. ஸோ இப்போ சாதாரண பாமர மக்கள் வந்து வீட்ல இருந்து இந்த மாதிரி பண தேவைக்காக வந்து இந்த ஜின்னுடைய மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாமா? அது சரியா சொல்லல அப்படின்னா வேற ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கா சார்?
இந்த காலகட்டத்துக்கு வந்து நிறைய பேருக்கு நானே கொடுத்துருக்குறேன். இப்போ மீடியாவில் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒரு கஷ்டம்னாக்கா இந்த நேரத்துக்கு இதை வச்சுக்கோங்க, ஒரு தூக்கம் வரலன்னா இந்த நேரத்துக்கு இதை வச்சுக்கோங்க, என்ன தேவையோ இதை பட்டு பட்டுன்னு யூஸ் பண்ணுங்க, நீங்கள் வந்து எதுவும் கவலைப்படாதீங்க, ஒரு அவசர நேரத்துக்கு இதை படிங்கன்னு பல விஷயங்கள் பல பேருக்கு நான் அதை சொல்லி கொடுப்பேன். எல்லாருமே அதை எடுத்துக்கிறவங்க அளவுக்கு கிடையாது. இப்போ கூட ஒரு அரசாங்கத்தில் ஒரு துப்பாக்கி தராங்கன்னா அது பாதுகாப்புக்கு தான் தராங்க, அதுக்கு எல்லாருக்குமே அது யூஸ் பண்ண வராது. இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், அவங்க சொல்லுவாங்க, அந்த ஒரு உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் எல்லாம் எடுத்து மாட்ட முடியுமா நம்மளால்? அதே மாதிரி தான் இந்த காலத்தில் எல்லாமே அவசரப்படுறவங்க, கோவப்படுறவங்க, நிதானம் கிடையாது, பொறுமை கிடையாது, டக்கு டக்கு டக்குன்னு போயிடுவாங்க. ரொம்பவும் இதுக்கெல்லாம் வந்து ரேர், இதெல்லாம் வந்து கற்றுக்கணும். இந்த இடத்துல நின்று பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அதை செய்ய முடியும். நம்ம எல்லாருக்குமே வரவங்களுக்கெல்லாம் டக்கு டக்கு ஒரு நாளைக்கு நூறு பேர் வராங்க என்னை பார்க்க, எல்லாருக்குமே எடுத்து எடுத்து கொடுக்க முடியாது. அது தேவைகளை கேட்டு வரவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஓகே. பொதுவாவே இந்த பண தேவை இல்ல பணம் சார்ந்த பிரச்சனையில வர்றவங்களுக்கு வந்து நீங்க வேற என்ன மாதிரியான தீர்வுகள் கொடுக்குறீங்க சார்?
அப்போ நிறைய விஷயங்கள் இருக்குமா. பண தேவைகளுக்காக வர்றவங்களுக்கு ஒரு முட்டையில் அவங்க தேவைகளை எழுதி அதை நான் ஒரு உப்புக்கல்லில் வச்சு அதை தலையை சுற்றி போடணும். அதை நான் சொல்கிற மாதிரி அவங்க செய்யணும். மயானத்துலேயும் செய்யலாம், முச்சந்திலையும் போய் செய்யலாம். அதே மாதிரி வந்து இந்த மரத்தில் அடிக்கணும். எந்த மரத்தில் அடிக்கணும்னாக்கா எங்கேயும் இப்போ கோவில் மரத்துங்களில் தான் போய் அடிக்க சொல்லுவேன். எதுக்குன்னா ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மரங்கள், வேறு காட்டில் ஒரு மரம் எல்லாம் தைரியமாக கை எடுத்து அதில் வைப்பாங்க. கை வச்சு என்னென்னு பிரித்து பார்ப்பாங்க, கை வச்சு நோண்டுவாங்க.
இப்போ அந்த கோவில் மரம்னா யாரும் கை வைக்க மாட்டாங்க. அதுக்காக தான் அதை செய்ய சொல்கிறது. இல்லைன்னா ஒரு அவுட்டரில் அவுட்டரில் யாரும் கை வைக்காத இடமா அந்த மரத்தில் போய் நான் கொடுக்குற பொருளை அடிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. ஒரு ஒரு தேவைகளுக்கு எப்படி சொல்கிறதுன்னா, இது வந்து ஒரு கடல். இந்த ஜின்னை வந்து செய்கிறது வந்து கடல், இதுதான்றது கிடையாது. இப்போது எப்படி சிமெண்ட்டு அந்த மணலுக்கு பதிலாக சிமெண்ட் மணலுக்கு பதிலாக வேறு இப்போல்லாம் மாறிக்கிட்டு வருது, அதே மாதிரி தான் இந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நிறைய வகைகள் உண்டு. இப்போ எனக்கு என் தேவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிற அனுபவம், என்னுடைய அனுபவங்களே அதிகமாக இருக்கும். இது எப்படி செய்யணும், எப்படி முடிக்கணுன்றதை சாதாரணமாக யோசித்து எந்த எந்த இடத்துக்கு எப்படி செய்யணுமோ டக்கு டக்கு டக்குன்னு செய்வோம். நாங்கள் பல விஷயங்களும் செய்யலாம், இருக்கிறத கொண்டே செய்யலாம். அது இதுதான் தேவைன்றது கிடையாது, தேடி போகணுன்றது கிடையாது. அவங்க வர்றதை பொறுத்து எந்த நிலையில் வராங்களோ அந்த நேரத்தில் நாங்கள் டக்குன்னு ஐடியா கொடுப்போம்.
ஓகே. ஸோ எங்களுடைய நேயர்களுக்காக இந்த பண தேவைகள் இல்ல உடனடி பண தேவைக்கு ஏதாவது ஜின்னுடைய மந்திரம் இருந்தா சொல்லுங்க சார்.
ஜின்னோட மந்திரங்கள் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். இது வந்து அடிப்படையான மந்திரங்கள். என்ன ஹைதேனா கல்கோசர் சுபகணக்க ஜின்னின் வஸ்லாம் வாலி மிக்கரகமர் jinn அஸ்மத்துல் ரகின் சுபனல்லா jinn வஸ்லாம் jinn அஸ்மத்துல் வஸ்லாம் அது சொல்கிறது. அடுத்தது நிறைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஒரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மந்திரங்கள் உண்டு. சரிங்களா? இந்த காலத்தில் ஒரு சிலர் வந்து இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இந்த ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு ஏடா கூடமாக பயிற்சி எடுக்கிறவங்களாம் நிறைய உண்டு. என்கிட்டே வராங்க, இந்த மாதிரி நான் யூடியூப்பில் பார்த்தேன், இப்படி செய்யலாமா, தேவையில்லாத வேலைகள்லாம் செய்துட்டு இருக்காங்க. இந்த மந்திரங்கள் நம்ம கொடுத்தோம்னா அவங்க ஈஸியாக அதை கைப்பற்றிடலாம். மந்திரங்கள் எடுக்கிறது பெருசு இல்லை, அங்கேருந்து மீண்டு வர்றது தான் நம்ம பெருசு. சரிங்களா? இப்போ எப்படின்னா ஒரு உயரமான இடத்துக்கு மேலே ஏறிடலாம், கீழே இறங்க தெரியாது. அதே மாதிரி தான் இது. இப்போ மந்திரங்கள் படிச்சுக்கிட்டே போய் டக்குன்னு நிறுத்திட்டாக்கா எல்லாருக்கும் ஆபத்து கொடுக்கும்.
அப்படி அது நிறுத்தக்கூடாதா சார்? அதை ஆரம்பிச்சுட்டா?
நிறுத்த முடியாது. ஆரம்பிச்சிட்டா அது ஜின்னே வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக கட்டாயம். அது ஒன்றும் தெரியாதவங்க இப்போ படித்தா கூட சரி, அது ஒன்றும் தெரியாதவங்க அந்த மந்திரத்தை சொன்னால் கூட சரி, அவங்க வீட்டுக்குள்ளே அதை நுழைய ஆரம்பிச்சிடும். எப்படி மகுடி சத்தம் கேட்டால் பாம்பு வருதோ, jinn மந்திரங்கள் சொல்கிற இடத்துல ஜின்னுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். யோசிக்கவே யோசிக்காது.
ஓகே. இப்போ ஒருவேளை அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க தெரியாம இந்த மந்திரங்களை சொல்றாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு jinn வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அங்க என்ன சார் நடக்கும்?
என்ன நடக்குமா, அதை முறையாக நம்ம செய்யலைன்னாக்கா என்ன நடக்கணுமோ அந்த மாதிரி பல விபரீதங்கள்லாம் நடக்கும். எதையுமே சரி, இப்போ எந்த ஒரு தொழிலுமே முறையாக தெரியாமல் நம்ம செய்யக்கூடாது. தெரியலைன்னாக்கா அது நமக்கு ஆபத்தில் தான் போய் முடியும். jinn மந்திரிகம்ன்றது மட்டும் இல்லை, எதையுமே அறகுறையாக ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயமா வேறு ஏதாவது சம்மந்தப்பட்டது கூட அறகுறையாக தெரிஞ்சுக்கிறவங்களால எதையுமே எந்த ஒரு பொருளுமே வந்து தவற முடியாது. நமக்கு தான் அது பிரச்சனை கொடுக்கும். வைக்கலாம், ஒரு சிலர் தான் வீட்டுக்குள்ளே வைக்கணும். அப்படின்னும் போது ஜின்னெல்லாம் வீட்டுக்குள்ளே அவ்வளோ எளிதாகவும் அவ்வளோ வழிமுறையற்றும் எல்லாம் யாருமே எடுத்து வச்சுக்க முடியாது.
இப்போ நிறைய ஃபாரின்ல எல்லாம் வந்து ஜின்ன வீட்லயே வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லுறாங்க.
பெட்டா வளர்க்குறாங்க
அது எப்படி சார் முடியுது?
அவங்க, அந்த மாதிரி வச்சிருப்பாங்கம்மா. அந்த மாதிரி வீடு அவங்களுக்குன்னு ஒரு தனி ரூமுக்கு. இப்போ என்னுடைய வீடெல்லாம் வந்து பாருங்கள், மூணு அடுக்கு இருக்கும். அதுக்குன்னு ஒரு அடுக்கு விட்டு ஒதுக்கிடுவோம். அங்கே யாருமே ஆளுங்க வரக்கூடாது. அதுக்குள்ளே சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும் நான் மட்டும்தான் போகணும், நான் மட்டும்தான் வெளியே வருவேன். என்னோடய சுத்தம் பண்ணுற ஒரு கீப்பர் மட்டும்தான் உள்ளே போவாங்க வருவாங்க. இல்லை எங்கள் வீட்டு ஆளுங்களே உள்ளே போகக்கூடாது வரக்கூடாது. அந்த மாதிரி வச்சுருப்பாங்க மலேசியாலெல்லாம் எல்லா இடத்துலையும். எங்கே நாங்கள் போவோனே, நான் மூணு மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு மாதமாக மூணு மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு போயிட்டு வருவேன்.
ஜின்ன வளர்ப்பாங்களா சார்?
வளர்ப்போங்க, வீட்டுள்ளே வளர்ப்போங்கம்மா.
பெட்டாவே வளர்க்குறாங்களா?
இது இப்போ இல்லை, காலகாலமாக வளர்த்துக்கிட்டு தான்மா இருக்கிறாங்க. நிறைய இடத்துல பெட்டாவே வளர்ப்போங்க. சிங்கப்பூர், மலேசியா,
எதுக்காக சார் அது வளர்க்குறாங்க அப்படி?
அது அவங்களுக்கு கடவுள். இப்போ எப்படி நீங்கள் கடவுள் முருகர் விநாயகர் நீங்கள் எப்படி வீட்டில் வச்சு வழிபடுறீங்களோ அதே மாதிரி அதை அவங்க வீட்டில் வச்சு அவங்க வழிபடுவாங்க. எல்லா கண்ட்ரிலையும் இருக்குதா. அரப் கண்ட்ரியில் நிறைய ஜின்னை வளர்ப்பாங்க, நிறைய நாட்டுகளில் இருக்கும்.
ஸோ இது வளர்ப்புக்கான முறைகள் அப்படி ஏதாவது இருந்தா எங்களுக்காக சொல்லுங்க சார். ஏன்னா புதுசா இருக்கு இது கேட்கறதுக்கே.
வளர்ப்புக்கான முறைகள் ஒன்றுமே கிடையாதும்மா. இப்போ நீங்கள் இது எப்படி இந்த உங்கள் மதத்தை நீங்கள் முஸ்லீமு கிறிஸ்டின்னு இந்துக்கள் எப்படி வணங்குறாங்களோ அதே மாதிரி ஜின்னை வழிபடுங்க. ஆனால் என்ன இதில் ஒரு வித் வித்தியாசம் மாற்றுப்பட்டு மாறுபட்டு இருக்கும்னாக்கா, ஜின்னு கிட்ட வந்து வேறு ஏதாவது தவறு செய்துட்டு எல்லாமே அந்த ரூம் உள்ள போகிறது வர்றதுன்னா கூட தெரியாத போயிட்டா கூட மன்னிப்பு கொடுத்துருவாங்க மற்ற க கடவுள் மற்ற வழிபாடுகள்லாம். ஜின்னுக்கிட்ட அப்படி தப்பிக்கவே முடியாது. அதே மாதிரி வந்து ஜின்னுக்கு வந்து நினச்சதுபடியெல்லாம் கண்டதை நினச்சிக்கிட்டு வேறு இதுலலாம் நம்ம விளையாட்டெல்லாம் வேறு மாதிரி செய்ய முடியாது. இப்போது ஒரு கோயிலுக்கே போனாலும் ஆயிரத்தி எட்டு சிந்தனையில் வேறு இதில் போகிற மாதிரிலாம் ஜின்னு இருக்கிற ரூமுக்குள்ளே போக முடியாது. அது மலேசியாவில் அது ஒரு உருவமாகவே உள்ளே இருக்கும்.
ம். என்ன உருவமா இருக்கும் சார் அது?
அது நமக்கு அதுக்கு எந்த உருவம்னா கடவுளுக்கு நிகரான சக்தி என்ன, எல்லா உருவமும் எடுக்கும். அந்த jinn உருவத்தில் அது உக்காந்துட்டு இருக்கும். இதுதான்றது கிடையாது. குழந்தையாட்டம் உட்காந்துருக்கும், ஒரு பொம்மையாட்டம் வைக்கலாம், அது தேவையான மாதிரி வச்சுருப்பாங்க. எல்லா செயலும் அது செய்யும். உள்ளே உள்ளே நீங்கள் கதவு மூடிட்டு என்ன பொருள் வச்சாலும் அது இருக்காது. வெளியே வந்துட்டு நம்ம போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு உள்ளே பார்த்தோம்னா எதுவுமே உள்ளே இருக்காது.
எந்த பொருள் வச்சாலும்?
எந்த பொருள் அது தீனிக்கு அது படைக்கிறது, நாங்கள் அதுக்கு சம அதை சாப்பிட கொடுக்கறது எது வச்சாலும். இப்போ நீங்கள் வேறு எதுக்கெல்லாம் பதத்துக்கு படைக்கிறோம், போகிறோம் வரோம், அதை மீண்டும் போய் நம்மளே என்ன பண்ணுறோம், எடுத்து சாப்பிட்றோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம். அப்படி ஜின்னுக்கிட்ட அப்படி நடக்காது. அதை வைக்கிறது ஒரு பொருள் நீங்கள் எடுக்க முடியாது. அது சேவலாகட்டும், எந்த ஒரு ப பழ வகையில் எதை வச்சு படைச்சாலும் அங்கே இருக்காது, ஒன்று கூட இருக்காது. திரும்ப நீங்கள் அந்த தட்டை தான் வெளியே வெளியே கொண்டுட்டு வரலாம்.
என்ன சார்?
ஆமாம்மா, மலேசியாவில் நடக்கிறது தானே இது எல்லாமே. மலேசியாவில் எல்லா கண்ட்ரிலையும், அரப் கண்ட்ரியில், நிறைய கண்ட்ரியில் jinn இருக்கிற இடத்துல ஏன் நான் பூஜை போடுறதுல ஒரு ஒரு மீடியாவில் நேரடியாகவே நான் காட்டியிருக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக அது மறைஞ்சிரும்.
சார் இப்படி இருக்கிற ஜின்ன எப்படி சார் நம்ம வீட்ல வச்சிருக்க முடியும்? நம்மள எதுவும் பண்ணாதா?
அது நம்மள எதுவும் பண்ணுறதுக்காக இல்லையம்மா. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. இப்போ கடவுளில் கூட தான் காளின்னு இருக்குது, முருகர்னு இருக்குது, புரியுதுங்களா? எல்லாம் தான் அதே மாதிரி தான் ஜின்களில் பல விதம் உண்டு. நமக்கு தேவையானதை நம்ம செய்யணும். இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க வரீங்க, இப்போ சாதாரண ஒரு பாமரம் வரான்னா நல்ல ஜின்னே கொடுப்போம் நாங்கள். வீட்டில் வச்சு வணங்குற மாதிரி எல்லாம் செய்கிற மாதிரி எல்லாத்தையுமே செய்கிற மாதிரி எல்லாம் jinn இருக்குது. அது நாங்கள் எங்களோட தான் வச்சுருப்போம். அது யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டோம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து பண தேவைக்காக ஜின்னுடைய உதவியோட எப்படியெல்லாம் வந்து நம்முடைய பண தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்றத பத்தி நிறைய விஷயம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.